விரைவில் எடப்பாடியார் ஜெயிலுக்கு போகிறது உறுதிங்க. எப்படியோ திகாரோ இல்லை அதோட கொடூரமான ஜெயிலையோ வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை தள்ள போகிறாங்க அப்படின்றது சீக்கிரம் நடக்க போகிற ஒரு விஷயங்க. அந்த அளவுக்கு வந்து திமுக மிக கடுமையான வழக்கை அவர் மீது போட்டிருக்காங்க. என்னடா வழக்கு அப்படின்னா அவதூறு வழக்குங்க. அது போக வந்து மான நஷ்ட ஈடு வழக்கும் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களின் மீது போடப்பட்டிருக்கு. யாரால போடப்பட்டிருக்கு அப்படின்னா திமுகவால் போடப்பட்டிருக்கு. எங்கள் மீது, எங்களுடைய கட்சியின் மீதும் தலைவர்களின் மீதும் வந்து நிர்வாகிகளின் மீது வந்து அவதூறா வந்து பேசிட்டாரு, அவதூறான கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. அது கூடவே வந்து இதை பற்றிலாம் பேசுறதுக்கு அவருக்கு கோர்ட் வந்து தடை விதிக்கணும் அப்படின்னு சொல்லி வழக்கு போட்டிருக்காங்க. ரொம்ப நியாயமான ஒரு விஷயத்தை வந்து திமுக பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்களுடைய இந்த செயலுக்கு நம்ம பாராட்டியும் தெரிவிக்கணும். என்ன டே என்னடா என்னதான்டா நினைச்சிட்டு இருக்கீங்க? ஒரு டிஜிபி சங்கர் ஜிவால இருந்து திமுகவினுடைய கடை நிலையில் இருக்கக்கூடிய உறுப்பினர் முதற்கொண்டு அத்தனை பேர் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட வந்து 2000 கோடின்றாங்க, 20,000 கோடியா, 30,000 கோடியா, 40,000 கோடியான்னு எவ்வளோன்னே தெரியல. அவ்வளோ சிந்தட்டிக் போதைப் பொருட்கள் கடத்தப்பட்டிருக்கு சென்னையிலிருந்து. இதை தட்டி கேட்டால் திமுக வந்து என்ன பண்ணுறாங்க, ஆளுங்கட்சி போலீஸை விட்டு போஸ்டர் கிழிக்கிறாங்க. போராட்டம் பண்ணால் அந்த போராட்டத்துக்கு அனுமதி கொடுக்காம மறுக்கிறாங்க. அதை தாண்டி இதை பற்றி பேசுகிற ஒரே மனுஷன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான். இதை ஆரம்பத்திலிருந்து அவர் கண்டிச்சுக்கிட்டு இருக்காரு. அவர் கேட்டது என்னன்னா, இது மாதிரி நடந்திருக்குல்ல, இதை பற்றி தமிழக அரசு விளக்கம் கொடுக்க முடியுமா அப்படின்னு ஒரே ஒரு கேள்வியை தான் கேட்டார். இதில் ஒரு குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் என்னன்னாங்க, கிட்டத்தட்ட வந்து இது நாள் வரலும் திமுக ஆட்சிக்கு வந்ததுலேருந்து 2150 கேஸ் வந்து பதியப்பட்டிருக்கு. என்ன கேஸ் அப்படின்னா, ஸ்கூலுக்கு பக்கத்தில் போதைப் பொருள் வித்த கேஸ். இவ்வளோ வழக்குகளில் திமுக எத்தனை வழக்குகளில் நடவடிக்கை எடுத்திருக்காங்க அப்படின்னா வெறும் 150க்கும் குறைவான வழக்குகளில் மட்டும்தான் நடவடிக்கை எடுத்திருக்காங்களாமா. ஆனால் இதை கேட்டால் அப்படின்னா அவங்க மீது வந்து அவதூறு வழக்கை போடுறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமி மீது மட்டும்தான் வந்து இந்த வழக்கு போடப்பட்டிருக்கா அப்படின்னா இல்லை, அண்ணாமலை அவர்களின் மீது போடப்பட்டிருக்கு. ஸோ அவங்க மேலே கூட போடலாம், தப்பு இல்லை. குஜராத்தில் தான் வந்து கோடி கோடியாக வந்து இறங்குது, ஏறுது, விற்குது, எல்லாமே அங்கே தான் பண்ணிட்டு இருக்காங்க. அத்தனாயிரம் கோடி இத்தனாயிரம் கோடின்னு சொல்லிட்டு பிஜேபி மாடல்ன்றாங்க. அங்கே தான் வந்து புழக்கமே வந்து அதிகம். சரி, இவங்க மேலே கூட போட்டது ஒரு விதத்தில் நியாயம். ஆனால் இந்த ஒரு மனுஷன் அப்படின்றவர் தமிழக மக்கள், குறிப்பாக வந்து இளைஞர்கள் மீது அக்கறை கொண்ட ஒரு மனுஷன். இது மாதிரி வந்து போதைப் பொருட்களால் வந்து தமிழக இளைஞர்கள் பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களாகட்டும், கல்லூரியில் படிக்கக்கூடிய காலேஜ் பசங்களாகட்டும் சீரழிஞ்சு போகிறாங்க அப்படின்றது ரொம்ப வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். ஆனால் இந்த ஒரு விஷயத்தை தட்டி கேட்டதற்கு திமுக வந்து இவர்களின் மீது வழக்கு போட்டிருக்காங்க. அது அவதூறு வழக்கு போட்டிருக்காங்க. அவதூறு வழக்கு நீங்கள் போட்டிருக்கீங்களே, நீங்கள் ஒரு வார்த்தை, அதாவது வந்து இந்த போதைப்பொருள் கடத்தலுக்கும் திமுகவிற்கும் குறிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சருக்கோ உதயநிதிக்கோ அவங்களுடைய மருமகளுக்கோ, அதாவது வந்து திமுகவினுடைய தலைமையில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் குடும்பத்திற்கும் இந்த கடத்தலுக்கும் வந்து எந்த ஒரு தொடர்புமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் கேஸ் வேணா போடுங்க, அந்த கேஸை நாங்கள் சந்திக்க தயார்னு ஒருத்தருமே சொல்லலையே. அவங்க அவதூறு வழக்கு போடுறாங்களே ஒழிய இதன் மீது யார் வேணாலும் நீங்கள் கேஸ் போடுங்க, இதற்கும் எங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி நாங்கள் கோர்ட்டில் வாதாட தயார் அப்படின்னு சொல்லி திமுக தரப்பு ஒரு வாதம் கூட ஒரு வார்த்தை கூட விடலை. ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இதுவே அதிமுக ஆட்சியில் இது மாதிரியான ஒரு போதைப் பொருள் கடத்தல் சம்பவம் நடந்து அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களோ அவர்களுடைய மகனோ வந்து துணை போய் இருந்தா, துணையாக இருந்திருந்தா, ஜாபர் சாதிக் மாதிரியான ஒரு ஆளு அயலக அணி நிர்வாகி அதிமுகவில் இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்? திமுக என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க? ஆட்சியவே கலைச்சிருப்பாங்களா இல்லையா? அப்படி இருக்கும்போது இவங்களுடைய ஆட்சியில் இது மாதிரி விஷயம் நடக்குது அப்படின்னா அதை தட்டி கூட கேட்கக்கூடாது, அதை எதிர்த்து ஒரு விளக்கத்தை கூட கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர்களின் மீதும், அதாவது எதிர்கட்சியின் மீது வந்து வழக்கு தொடுக்கிறாங்க அப்படின்னா இது எவ்வளோ பெரிய ஒரு அடக்குமுறையான ஆட்சி. நான் சர்வாதிகாரியா மாறுவேன் மாறுவேன் மாறுவேன்னு சொல்றாரு. எந்த இடத்துல ஒரு சர்வாதிகாரியா மாறுறாரு அப்படின்னா, இந்த போதைப் பொருளால் எப்படிலாம் நாசமா போறாங்க அப்படின்னு யாராவது போஸ்டர் ஓட்டுனா அதை கிழிக்கிறதுல ஒரு சர்வாதிகாரியா மாறுறாரு. இன்னொரு விஷயம் வந்து போராட்டம் யாராவது நடத்தினா அவங்க மீது அவதூறு வழக்க தொடக்கிறதுல வந்து போடுறதுல இவர் வந்து மிகப்பெரிய சர்வாதிகாரியாக இருக்காரு அப்படின்றது தாங்க உண்மை. அதை தாண்டி வந்து திமுக வந்து இதை தான் கையாளுறாங்களே ஒழிய இந்த போதைப் பொருளுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, டிஜிபி சங்கர் ஜிவாலுக்கும் எதுக்கும் எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை அப்படின்னு ஒருபோதும் எந்த ஒரு இடத்துலையும் வந்து ஒரு சின்ன ஒரு அறிக்கையை கூட அவங்க கொடுக்கல. சங்கர் ஜிவால் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வக்காலத்து வாங்கி இவரு பிரஸ் மீட் கொடுத்துட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது வந்து எல்லாருமே ஒரு விதத்துல கூட்டு களவாணிங்க தானோ அப்படின்ற மாதிரியும் தெரியுது. இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, சோசியல் மீடியாவில் எல்லாரும் கொஞ்ச நாளாக வந்து கொஞ்சம் பைத்தியம் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி கிருத்திகா உதயநிதியும் அவர்களும் வந்து சொல்லியிருக்காங்க. யாருங்க பைத்தியம்? பைத்தியம் தான். உங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து ஓட்டு போட்டு உங்களை முதலமைச்சர் ஆக்கி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா? தமிழக மக்களாகிய நாங்கள் கொஞ்சம் இல்லை நிறையவே பைத்தியம் தாங்க அந்நியார் அவர்களே அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை நான் முடிச்சு போடுறது கிளம்புறது. நான் சதீஷ், பாய்.